மாஸ்டர் கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த ஆறு பேர் போய் பேசியிருந்தாங்க ஓபிஎஸ் இணைக்கணும்னு சொல்லிட்டு. அந்த ஆறு பேரில் வந்து வேலுமணி, தங்கமணி ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் முக்கியமானவங்க. வேலுமணியை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து டேரெக்டாக சந்திச்சு பேசியிருக்காரு. ஏன்பா தம்பி, உன்னை நம்பி தானேப்பா நான் வந்து பார்த்தீங்கன்னா பொதுச்செயலாளர்லாம் வந்து நின்றுருக்கேன். ஒன் நீங்கள் தைரியம் கொடுத்தனால தான் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஸ்ட்ராங்காக நிற்கிறேன். நீங்கள் சொல்லி தான் நான் ஓபிஎஸ் இது பண்ணேன். இப்போ நீங்களே என்னப்பா இப்படி பண்ணுறீங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பாசம் மலையில் பொழிஞ்சிருக்காரு. ஸோ நீங்கள் ஆட்சியில் இருக்கும்போது நான் எதை கேட்டிருப்பேனா, நீங்கள் அமைச்சராக இருக்கும்போது நான் ஏதாச்சும் எதிர்த்து பேசியிருப்பேனா, இப்போ கூட நீங்கள் சொல்கிறதானே நான் கேட்டுட்ருக்கேன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பாசத்தை பொழிஞ்சோன்னே வேலுமணியும் தங்கமணியும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஐ இணைக்கணுன்ற ஒரு விஷயத்தை கைவிட்டுட்டதா சொல்கிறாங்க. ஆனால் தளவாய் சுந்தரம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அணிக்கு போகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. இப்போ அவர்கிட்டையும் அதே மாதிரி வந்து பாசமாக பேசி ஒரு வழி கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பார்த்தீங்கன்னா மதுரையில் இப்போ வந்து ஆர்பி உதயகுமார், செல்லூர் ராஜெல்லாம் இருந்தாலுமே இந்த ஒரு குழு போட்டிருக்காருல கண்காணிக்கிறதுக்கு, அவங்க ரெண்டு பேரும் இல்லாதது மதுரையில் இப்போ மாவட்ட செயலர் இருக்க we Rajalappa, R B Udhayakumar, Sellur Raju மாதிரி நம்பிக்கைத்தன்மை இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி பூத் கமிட்டி அமைக்கிறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா தீவிரமாக இறங்கியிருக்கிறதா சொல்லிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸை சசிகலா இணைக்க வேணாம், பாஜகவோட கூட்டணி வைங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மீண்டும் வேலுமணி தங்கமணி ஒரு அழுத்தம் கொடுத்ததா சொல்கிறாங்க.